ஆவியானவரே, உம்மை நாங்கள் வரவேற்கிறோம் அப்பா. புதிய நாளுக்காய் உமக்கு நாங்கள் நன்றி செலுத்துகிறோம். சங்கீதம் நூற்றி ஏழு ஆறு. தங்கள் ஆபத்திலே கர்த்தரை நோக்கி கூப்பிட்டார்கள், அவர்கள் இக்கட்டிலிருந்து அவர்களை விடுவித்தார். கிறிஸ்துக்குள் பிரியமானவர்களே, உங்களுடைய ஆபத்து காலத்தில் கர்த்தரை நோக்கி கூப்பிடும் பொழுது எந்த இக்கட்டான சூழ்நிலையாக இருந்தாலும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து உங்களை விடுவிப்பார். சங்கீதம் எழுபத்தி ஏழு ஒன்று. நான் தேவனை நோக்கி என் சத்தத்தை உயர்த்தி கெஞ்சினேன், என் சத்தத்தை தேவனிடத்தில் உயர்த்தினேன், அவர் எனக்கு செவி கொடுத்தார். ஆண்டவருடைய சமூகத்துக்கு போய் நீங்கள் ஆண்டவரே என்று சொல்லி சத்தமிட்டு ஜெபிக்கும் பொழுது கர்த்தர் உங்கள் ஜெபங்களை கேட்க அவர் உண்மை உள்ள தேவனாய் இருக்கிறார். உங்களுடைய ஜெபங்களுக்கெல்லாம் அவர் என்ன பண்ணுவாராம்? செவி கொடுப்பாராம், பதில் கொடுப்பாராம். கர்த்தருடைய சமூகத்தில் உங்கள் ஜெப விண்ணப்பங்களை நீங்கள் அறிக்கை செய்யுங்க. செய்யும் பொழுது கர்த்தர் உங்களுக்கு செவி கொடுப்பார். ஆபத்து காலத்தில் உங்களை இடுக்கணிலிருந்து விடுவிக்கிற தேவன். நீங்கள் சத்தமிட்டு ஜெபிக்கும் பொழுது உங்கள் ஜெபங்களுக்கு செவி கொடுக்கிற தேவன். நீ சங்கீதம் முப்பத்தி நாலு பத்தொன்பது சொல்கிறது, நீதிமானுக்கு வரும் துன்பங்கள் அநேகமாயிருக்கும், கர்த்தர் அவைகள் எல்லாவற்றிலும் நின்று அவனை விடுவிப்பாராம். அநேக கஷ்டங்கள் வரும், போராட்டங்கள், வேதனைகள் எல்லாமே வரும், துன்பங்கள் வரும். ஆனால் கர்த்தர் உங்களை அப்படியே விட்டுவிட மாட்டார். அவர்கள் எல்லா சூழலையும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நின்று ஜெபிக்கிற உங்களை விடுதலையாக்கி தருவாராம். கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, ஆண்டவருடைய சமூகத்தில் ஆபத்து காலத்தில், நெருக்கத்தின் காலத்தில் அவரை நோக்கி கூப்பிடுங்க. அவர் அந்த சூழ்நிலையை மாற்றுவார். சத்தமிட்டு கெஞ்சிங்க, அவர் உங்களுக்கு செவி கொடுப்பார். எந்த துன்பத்தின் நாட்களாக இருந்தாலும், போராட்டத்தின் நாட்களாக இருந்தாலோ, அது அநேகமாக இருந்தாலோ, கர்த்தர் அந்த சூழ்நிலையை நடுவில் நின்று உங்களுக்கு விடுதலை கொடுப்பார். சங்கீதம் இருபத்தஞ்சி பதினேழு சொல்லுது, என் இருதயத்தில் வியாகுலங்கள் பெருகி இருக்கிறது, என் இடுக்கண்களுக்கு என்னை நீங்களாக்கி விடுங்க. தாவீது சொல்றாரு, ஆண்டவரே என்னுடைய இருதயத்தில் வியாகுலங்கள் பெருகி இருக்குப்பான்னு சொல்லி. ஆனால் அந்த இடுக்கண்லேருந்தும் ஆண்டவர் விடுவிக்கிறார். இன்னைக்கு உங்களுடைய வாழ்க்கையிலையும் கர்த்தரை நோக்கி கூப்பிடும் பொழுது, கர்த்தருடைய சமூகத்தில் சத்தமிட்டு கூப்பிடும் பொழுது, ஆண்டவருடைய சமூகத்தில் வந்து நின்று ஆண்டவரே எனக்கு அநேக துன்பம் என்று சொல்லி வேதனையோடு நிற்கும் பொழுது, உங்கள் இருதயத்தின் வியாகுலங்களை நீங்கள் சொல்லும் பொழுது ஆண்டவர் எல்லாவற்றையும் மாற்றுவார், சூழ்நிலையை மாற்றுவார், உங்களை ஆசீர்வதித்து கனப்படுத்தி உங்களை உயர்த்துவார். எல்லா துதியும் கனமும் மகிமையும் ஸ்தோத்திரமும் என் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து ஒருவருக்கே செலுத்துகிறேன். ஆமேன்.